வரும் திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வரும் GST விகித திருத்தத்தை கருத்தில் கொண்டு நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் ஒரு திருத்தப்பட்ட ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இந்த ஆலோசனையின்படி உற்பத்தியாளர்கள், பேக்கர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு முன் தயாரிக்கப்பட்ட விற்கப்படாத பேக்கேஜ்களை கூடுதல் திருத்தப்பட்ட விலை ஸ்டிக்கர்களை தானாக முன்வந்து ஒட்டலாம் என்றும், ஆனால் பேக்கேஜில் அச்சிடப்பட்ட அசல் MRP மறைக்கப்படக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிகள் அத்தகைய மறு ஸ்டிக்கரை கட்டாயப்படுத்தப்படவில்லை என்றும் அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. GST திருத்தத்திற்கு முன் அச்சிடப்பட்ட பழைய பேக்கேஜிங்கின் பொருள் அல்லது ரேப்பர்களை மார்ச் 2026 வரை அல்லது அத்தகைய இருப்பு தீர்ந்து போகும் வரை பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. GST சீர்திருத்தம் காரணமாக வேளாண் உபகரணங்களுக்கான விலைகள் குறையும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் விவசாய இயந்திரங்களுக்கான GST சீர்திருத்தங்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதே மத்திய அரசின் உறுதிப்பாடு என கூறியுள்ளார். சமீபத்திய GST சீர்திருத்தத்தில் விவசாய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களுக்கான GST விகிதங்களை 5% குறைக்க முடிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 2796 கோடி ரூபாய் முறைகேடு வழக்கில் தொழிலதிபர் அனில் அம்பானிக்கு எதிராக CBI குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அனில் அம்பானிக்கு சொந்தமான ராகாஸ் நிறுவனங்களுக்கு எஸ் வங்கி 3000 கோடி ரூபாய் கடன் வழங்கியது. ஒரு நிறுவனத்தின் பெயரில் பெற்ற கடன் சட்டவிரோதமாக மற்ற நிறுவனங்களுக்கு மாற்றம் செய்துள்ளதாக அனில் அம்பானி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. விசாரணையில் அனில் அம்பானி 17,000 கோடி ரூபாய் பண மோசடி செய்துவிட்டதாக 2 வழக்குகளை CBI பதிவு செய்தது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் 2796 கோடி ரூபாய் முறைகேடு வழக்கில் தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் எஸ் வங்கியின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரி ராணா கபூருக்கு எதிராக CBI குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. கல்விதான் மாற்றத்திற்கான மிக முக்கியமான கருவி, சமூக பொருளாதார அரசியல் நீதியை பெறுவதற்கான கருவி என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னை தரமணியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய ஆளுநர், தொழில்நுட்பம்தான் மாற்றத்திற்கான சக்தி வாய்ந்த ஆற்றல் என்றும் மனிதகுல முன்னேற்றத்திற்கு புதிய தொழில்நுட்பங்கள் உதவுவதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்றார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கிராமப்புறங்களில் 3.38 லட்சம் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார்.
55.12 லட்சம் பேர் சுய உதவி குழுக்களில் உறுப்பினர்களாக உள்ளனர் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், 17,500 சிறப்பு சுய உதவி குழுக்கள் தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் 25 கோடியே 81 லட்சம் ரூபாய் சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். செய்தியாளர்களை சர்வாதிகார திமுக அரசு முடக்குவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் தரக்குறைவாக வசைப்பாடி மிரட்டல் விடுத்துள்ளது கண்டனத்துக்குரியது என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், ஆட்சியை பற்றி நல்ல செய்திகளை மட்டுமே வெளியிட வேண்டும் என்று திமுக பிரமுகர் வெளிப்படையாக நிர்பந்திப்பது ஒட்டுமொத்த திமுக அரசின் சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். இந்தியா மற்றும் சீனாவுக்கு எதிராக அதிக வரி விதிக்கும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் பலனளிக்காது என்பது நிரூபணமாகி வருகிறது என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்தார். இது தொடர்பாக ரஷ்ய ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் சீனாவும் இந்தியாவும் பண்டைய நாகரிகங்கள் கொண்ட நாடுகள் என்றார். இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவின் கோரிக்கைகளை எதிர்த்து வருவதாக கூறிய அவர், அமெரிக்காவின் அழுத்தத்தை விட தங்கள் சொந்த தேசிய நலன்களை அடிப்படையாக கொண்ட கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றி வருவதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் இன்று பரவலாக மழை பெய்தது. கடந்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, திருப்பூர், காரைக்கால், ராணிப்பேட்டை, குடியாத்தம், ஏற்காடு, சீர்காழி, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட நகரங்களிலும் மழை பதிவானது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.